ஓடுங்க ஓடுங்க. அந்த செப்டம்பர் 25 யாரெல்லாம் பர்த்டே எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்து. கிச்சனுக்குள்ளே வந்து பெரிய ஒரு பூனை அடிக்கடி சுற்றி சுற்றி கொண்டு போய் இருக்குது. ஏன்னா அந்த மீன் தலையை மனசில் எதையுமே சில விஷயங்களை வச்சிருக்க மாட்டேன். சொல்ல வேண்டிய தருணத்தில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த பசுப்பாலும் புளிச்சப்பம் தான். நேற்று நைட்டு வந்து சுபாசுக்கு சமைச்சு கொடுக்கும்போது அவர் சாப்பிட்டு சட்டங்கள் மாதுளம்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சிலாப்பி மீன் மண்டை குழம்பு. அப்புறமா இங்கால பாருங்கோ முருங்கைக்காய் கறி வச்சிருக்கிறேன். சுட சுட குழம்பு. அப்படியே பொரியல். தம்பிக்குட்டி கார் ஓடுது, ஓடுங்க ஓடுங்க.
மேல அங்க பாரு, அங்க ரோட்டை பார்.
தம்பிக்குட்டி
இங்க ரோட்டை பார்.
கார் ஓடுங்க.
அங்க அங்க ரோட்டு ரோட்டு பூம் பூம். இதான் முத்து.
ஓடுங்க ஓடுங்க.
பூம் பூம் பூம். அங்க பாரு, மேல அங்க மேல மேல அங்க பாரு. பூம் போகுது பூம் போகுது பூம் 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 பூம். இப்படி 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 இப்படி. ஆ திருப்ப போறோம் அங்க.
உங்க தம்பிக்குட்டி அம்மாவ அந்த நிக்கிற அம்மா.
அம்மா பாரு.
இன்றைய தினம் எங்கள்கிட்ட காலை சாப்பாடாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுப்பாலும் புளிச்சப்பம் தான். ஓகே, இப்போ எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு படி போட்டாச்சுது. ஓகே, காணும் காலையில் சாப்பாடு. இப்போ கராச்சியில் சுபாஷ் கைன் வேலை செய்யணும், பவைக்கும் கொடுத்து விட போகிறேன். ஓகே, பார்த்தீங்களா எங்களுடைய காலை சாப்பாடை? நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. என்ன எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள்கிட்ட விட்டு கிச்சனுக்கு தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் என்னுடைய சூப்பரான சமையல். அதாவது வந்து இப்போ நானே என்னுடைய சமையலுக்கு ஒரு பேர் வச்சுட்டேன், சூப்பர் சமையல் என்று சொல்லிட்டு. என்ன வந்து ஒவ்வொரு வசனமும் வந்து சூப்பர் சமையல், சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ நானே என்னுடைய சமையலுக்கு வந்து சூப்பர் சமையல் என்று வச்சுட்டேன். அப்போ இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மதிய சாப்பாடு தான் இன்றைய தினமும் காணொலியாக உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ வழமை போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செப்டம்பர் 25 யாரெல்லாம் பர்த்டே எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தில் சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த 25 என்று சொன்னாலே 7, அதாவது வந்து 7ஆம் தேதியில் உண்மையாக ஒரு லக்கி நம்பர். எனக்கு வந்து அந்த நம்பர் வந்து நல்ல ஒரு நம்பர், பிளஸ்ஸிங்கானதாக நான் என் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்கிறேன். எதற்காக சொல்கிறேன்னா ஜீசஸோட பர்த் டேட்டும் வந்து 25 நாடி அது 7 தானே. ஸோ இப்போ அந்த நம்பர் வந்து எனக்கும் ஒரு பிளஸ்ஸிங்கான டேட்டு. உண்மைக்குமே இந்த டேட்டில் வந்து பிறந்தவர்கள் நீங்கள் வந்து ஒரு டிவோஷனல் ஃபீலிங்ஸ் உள்ள ஒரு பர்சனாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீங்களோ என்னுடைய வாயிலேருந்தும் உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங் வந்திருக்குது. ஸோ அதை வந்து ஹாப்பியான ஒரு தருணமாக நானும் எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து என்னுடைய cooking கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சமையலுக்கு வந்து லேட் ஆகிட்டீங்க பாருங்கள். ஒரு மாதுளம்பழம் எடுத்து வச்சுக்க நான் அதே இன்னும் ஜூஸ் போட்டு குடிக்கல. ஸோ அவ்வளோ அதுக்கு நேரம் இல்லை. ஏன் சார் அப்படி என்ன உங்களுக்கு நேரம் இல்லைன்னு பார்க்கணுங்க சொல்லலாம். விடிய எழும்பினா என்ன சொல்கிறாங்க, வீட்டு வேலை அதை வந்து கவனிக்க. நேற்று தினம் தம்பிக்குட்டி காலையிலே வந்து சரியான குறும்புத்தனம் எல்லாம் பண்ணிட்டார். அப்போ இன்றைக்கி என்ன செய்கிறது, விடிய இங்கே வரையில. அப்போ ரெகுலராக அவரை பார்த்து பழகின எனக்கு வந்து ஒரு நாள் ரெண்டாலும் போய் அவரை சந்தித்தா தான் என்னுடைய அடுத்த வேலையை வந்து நான் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. ஸோ அப்போ நான் மார்னிங் போயிட்டு அங்கே தம்பி குட்டினெல்லாம் சந்திச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா என்னுடைய சமையலை தொடங்கினேன். இந்த ஜூஸ் வந்து மிஸ் பண்ணப்பட்டுள்ளது. ஓகே, அப்போ அதனாடி அது இருக்கட்டும். மற்றது இங்கால வந்து சமையலுக்கெல்லாம் நல்லா சூப்பராக எல்லாமே ஒழுங்குபடுத்தி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்த உடனே அதுலேயும் வந்து மீன் வகையை பார்த்தோன்னே நீங்களே பிரமிக்கத்தக்கா இருக்க போகிறீங்க. கிச்சனுக்குள்ளே வந்து பெரிய ஒரு பூனை அடிக்கடி சுற்றி சுற்றி கொண்டு போய் இருக்குது. என்னென்னாக்கா அந்த மீன் தலையை பார்த்துட்டு ஷேர் ஒன்று இன்னும் சமையல் ஸ்டார்ட் பண்ணலையோன்னு சொல்லிட்டு அப்படி நல்ல ஒரு சூப்பரான சமையல் தான் இன்றைக்குன்னு செய்ய போகிறேன். அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு சில விஷயங்களை இந்த காணொலி ஊடாக இந்த தருணத்தில் நான் வந்து சொல்ல வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது. பிறகு சொல்லுவாங்க அரண கஞ்சி பழங்கஞ்சி ஆயிரமென்று சொல்லிட்டு அதுக்காக வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ என்னுடைய சமையல் எல்லாமே ஒழுங்கு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நாங்கள் சமைச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன விஷயம் என்ன, நான் வந்து மனசில் எதையுமே சில விஷயங்களை வச்சிருக்க மாட்டேன். சொல்ல வேண்டிய தருணத்தில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து இந்த தினம் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸோட கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போ அதனாடி வந்து இந்த வீடியோ மூலம் இன்றைக்கு சொல்லுவேன். இப்போ கொஞ்ச நாட்களாகவே என்னுடைய லைஃப் வந்து ரெகுலராக ஒரே மாதிரியே போகுது. ஸோ அப்போ அதனாடி வந்து எனக்கு வந்து போர் அடிக்கலை. எனக்கு வந்து எது எது முக்கியமோ, அதாவது வந்து அவனோட சமையல், சாப்பாடு, வீட்டை கவனிக்கிறது அதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதை வந்து நாங்கள் போரிங்காக எடுக்கக்கூடாது. அப்போ அதனாடி வந்து அது ஓகே, எனக்கு இன்ட்ரெஸ்டாக நான் என்ன இதையும் கடந்து போகணும், மாற்றங்கள்ன்றது கண்டிப்பாக வருந்தானே. அப்போ அதனாடி வந்து இந்த நாட்களை கடந்து அடுத்ததாக பார்ப்போம்னு இருக்கிறேன். இப்போ வந்து நிறைய கதைக்க டைம் இல்லை. ஆனால் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை கண்டிப்பாக இந்த காணொலியூடாக உங்களோட நான் பகிர்ந்து கொள்வேன். இப்போ வந்து என்னோட சூப்பர் cooking க்கு போகலாம் வாங்கோ. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே பிரமிக்கத்தக்கதான அதாவது ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். தொட்டுடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு 5 பேருக்கு இந்த பெரிய சட்டிக்கு தான் கறியை வைக்க போகிறேன். காரணம் பாருங்க, ஒரு மீன் மண்டை மாத்திரம், மீன் தலை மாத்திரம் அரை கிலோ கிட்ட வரும். இப்போ நேற்று நைட்டு வந்து சுபாஷுக்கு சமைச்சு கொடுக்கும்போது அவர் சாப்பிட்டு அந்த அளவை பார்த்தோன்னே இன்றைக்கு எனக்கும் ஒரு தலை போட்டேன் பாருங்க. வந்து என்னெல்லாம் இன்றைய தினமும் சமையல்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. சொன்னால் சிலாப்பி மீன் எடுத்து வச்சிருக்கிறேன், நல்ல ஒரு மீன் குழம்புக்கு. அடுத்ததாக வந்து இங்கே கரவில மங்கு, இது வந்து நேற்று தினமே அனுவனை கொடுத்து விட்டா பொரிச்சு சாப்பிடுங்க சர்வக்கான்னு சொல்லிட்டு நேற்று வந்து பொரியல் பண்ணையில் இன்றைக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து பொரியல் பண்ண போகிறேன். இங்கால வந்து சமையலுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் இருக்குது. அடுத்தது இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் வச்சுருக்கேன். வெண்டிக்காயில் வந்து இன்றைக்கி வெள்ளைக்கறி தான் வைக்க போகிறேன். அடுத்தது வந்து கோவா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கட்டத்தூள் போட்டு ஒரு வர செய்ய போகிறேன். அடுத்ததாக வந்து சமையலுக்கு தேவையான தேங்காய் துருவி வச்சுக்கேன். இந்த மீண்ட மண்டையை பார்க்க இந்த தேங்காய் எல்லாம் காணுமோ இந்த மீதி சமையலோட சேர்த்துன்னு எனக்குள்ள ஒரு சரியான கன்ஃபியூஸாக இருக்குது. ஓகே பாப்போம், இருந்தாலும் இருக்குது தேங்காய். அடுத்ததாக வந்து இங்கால முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். இதையும் வந்து கொஞ்சம் தூள் போட்டு ஒரு பிரட்டல் கறியாக வைக்கிறதுக்கு. அடுத்தது வந்து இங்கால பாருங்கோ, தம்பி குட்டி எனக்கு இன்றைக்கு அனு வந்து சமையல் செய்யலையாம். ஸோ அப்போ அதனாடி வந்து சொன்னால் சரி அக்கா என்ன அரிசி போடுறேன்னு மட்டும்தான் கேட்டேன். நான் சொன்னேன் குத்தரிசி தான் போட போகிறேன்னு சொல்லிட்டு உடனடியாக நான் சொல்லிட்டேன், ஓகே தம்பி குட்டிக்கு சாப்பாடு நான் செஞ்சு தரேன்ட்டு. அப்போ அவருக்கு வந்து மரக்கறி அப்புறம் வந்து ஒரு மீன் துண்டு எல்லாம் போட்டு வச்சுக்கணும், எல்லாம் சேர்த்து ஒரு கறி பண்ணுறதுக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவி பாவக்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இது சில நேரம்தான் சமையல் பண்ணுவேன். இருந்தாலும் பாருங்க எப்படியெல்லாம் விளைஞ்சு போய் வந்திருக்கண்டு. காலையில் எழும்பி பார்க்க அப்படியே கண்ணை கவர்ற மாதிரி இருந்துச்சு இது. ஸோ உண்மைக்குமே நான் அதை பறித்து கொண்டு வச்சிருக்கேன். மேபி சமைப்பேன் ஏன்னு சொன்னால் இங்கே பாருங்க குட்டி செம்புக்க தேங்காய் இளநீயும் எடுத்து வச்சுருக்கேன். ஏனென்னா பாவக்காய்க்கு வந்து தேங்காய் இளநியை விட்டு தான் சமைக்கிறது. அப்போ அந்த கசப்பு நீங்கிறதுக்கு அவிய வைக்கிறது. அப்போ அதனாடி அதையும் வச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து கறி மிளகா, தக்காளி பழம்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் வந்து எல்லாமே ஒழுங்குபடுத்திட்டேன். அடுத்ததாக வந்துட்டு பட்டுன்னு சொல்லிட்டு சமையல் பண்ண வேண்டியதுதான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்னென்னா புளி. உண்மைக்குமே புளியின் விலை இன்னுமே குறையலை. பாருங்க, கால் கிலோ 250 ரூபா விற்கிது. நானும் வெளியில் போய் வந்து கிச்சனுக்குரிய பொருட்களும் அப்புறம் வந்து இன்னும் 2 டேஸில் வந்து சுபாஷில் பர்த்டே வருது. அப்போ ரெண்டுக்குமா சேர்த்து ஒரு ஷாப்பிங் பண்ணுவோம்னு போனால் சுபாஷுக்குமே டைம் வருதே இல்லை. என்ன ஷேர் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சமைக்க மாட்டீங்களே. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாம் மாடி மீனையும் கொண்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சாச்சு. அப்போ சுபாஷில் என்ன வேணும்னு சொன்னால் மரக்கறியும் இருக்குது, மீனும் இருக்குது. இப்போ நான் அவசியம் வரணுமே அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்க, அப்போ உங்களுக்கு நேரம் உள்ள நேரம் போவோம்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கராச்சியில் வந்து தன்னை வேலையை செய்துட்ருக்கேன். நானும் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையலோட எந்த வேலையை நானும் பார்த்துட்ருக்கேன். ஸோ எப்போவுமே வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு குட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அதான் நல்ல ஒரு லைஃப் அழகாக இருக்கும். ஓகே, சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியின் விலை இன்னும் குறையலை. உங்கள் உங்கள் இடத்துலையும் புளி என்னென்ன விலை விற்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே வந்து கிலோ 1000 ரூபா விற்குது. சரி, இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் 12 மணி ஆயிடுச்சு நேரம். சோறு ரைஸ் குக்கரில் போட்டு அது நல்லா அவிஞ்சு வரவும் வந்துட்டு தம்பி குட்டியை தான் ஏர்லியாக சாப்பிடணும். ஃபஸ்ட்டு வந்து அவற்றை கறியை தான் நான் வைக்க போகிறேன். எல்லாமே இதுக்கு போட்டாச்சு. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, அப்புறம் வந்து பருப்பு, கோவா, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து சிலாப்பி மீனோட துண்டு இதை போட்டு தான் டெகாலுக்கு, ஓ சாரி, அடுத்தது வந்து முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு டெக்காலுக்கு நல்லொரு பால் சொதி வச்சு குத்தரிசி சோறோட நானே சாப்பாடு ரெடி பண்ணிட்டு கொடுக்க போகிறேன்.
முருங்கைக்காய்.
சிலாப்பி மீனை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வகை வகையாக ஒரு ஒரு வகை வகையாக கறி சமைச்சு சாப்பிட்டேன். இன்றைக்கு இந்த மண்டையை பார்த்தாலே ஒரு தேங்காய் முடியும் போல இந்த சட்டியில் ஃபுல்லாக கறி வைக்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கட்டுப்படி ஆகாது. இப்போ அதனால இது என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு புளியிலேயும் உப்பிலேயும் போட்டு நல்லா அவிய விட போகிறேன். அவிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலை விட்டு சமைக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து நல்லா உப்பு போட்டுட்டேன். முதலே உப்பு போட்டுட்டேன். இப்போ புளி விடுறேன். நல்லா இந்த புளி தண்ணியிலே இப்போ அவியட்டு. ஓகே, புளி தண்ணியிலே நல்லா அவியட்டு. ஒரே நேரத்திலே வந்து இந்த சிலாப்பி மீனையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு புளி போட்டு நல்லா அவிய வச்சிருந்து அதே நேரம் வந்து தம்பி குட்டின கறியும் இங்கால அவிஞ்சோன்னு இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி குட்டி எனக்கு நல்ல சூப்பரான ஒரு பால் சொதி ரெடி ஆயிட்டுது. இங்கால வந்து தலை குழம்புக்கும் வந்து பால் விட்டுட்டேன். பாருங்கோ, பால் விட்டு இப்போ நல்லா அவிஞ்சோன்னு இருக்கட்டும். இது வந்து இந்த சமையல் ஸ்பெஷல் வந்து அவியல் கறியாக இருக்க போதில்லை. இப்போ வந்து இங்கால முருங்கைக்காய் வந்து கூட்டி வச்சுட்டேன். இதுவும் வந்து உப்பும் புளியும் போட்டு நல்லா அவிய வச்சுட்டேன். அடுத்தது அங்கால வந்து தலை குழம்புக்கும் வந்து பால் ஊற்றி அவியன் இருக்குது. அடுத்த கட்டம் தூள் போடுறது. இந்த மீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான சாஃப்டான மீன். அப்போ இந்த நேரம் வந்து அகப்பியை வச்சு கிளறிக்கிட்டே இருக்க இயலாது.
அது என்னென்னு பார்த்தீங்களா, சூப்பரான தூள். எனக்கு தூள் வந்து முடிஞ்சுது. அப்போ அனு வந்து நேற்று தினம் எனக்கு கொடுத்துருக்குறா. நல்ல வாசனையாகவும் கலராகவும் இருக்குது. உண்மைக்குமே இன்றைக்கி சிலாப்பி மீன் குழம்புக்கு சூப்பராக தான் இருக்க போகுது. என்னுடைய கறி எல்லாமே என்னுடைய அவியல் கறியாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாவக்காய் கறியை வந்து கூட்டுறேன். பாருங்க, பாவக்காய் இந்த சைஸில் இருந்ததுங்க. உப்பு, கல் உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறமா தேங்காய் இளநீ. ஓகே, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் பழப்புளி. ஓகே, இப்போ இந்த மூன்றுலேயே நல்லா அவியட்டு. நான் மாதுளம்பொத்து ரெடி ஆகிட்டு இப்போ பட்டனை வந்து ஒரு ஜூஸ் போட்டு குடிக்க போகிறேன். சரிதானே? மற்றது வந்து இந்த மாதுளம்பழத்தில் மருத்துவ குறிப்பு மெயினாக, அதாவது வந்து எப்போதுமே இளமையாக இருக்க விரும்பினாலாம் மாதுளம்பழ ஜூஸை டெய்லி குடிக்கட்டாம். ஆனால் அதில் ஒரு விலை தெரியுமா? ஒரு பழம் மாத்திரம் 400க்கும் மேலே. ஸோ அப்போ அது வந்து இம்பாசிபிள், எல்லாராலையும் முடியாது. பட் நானும் அப்படி தான் தினமும் வேண்டுறையில் பாலும் இருந்துட்டு தான் வேண்டுறது. பட் இருந்தாலும் இதில் மெடிசின் டிப்ஸையும் வந்து சொல்லியிருக்கேன். ஓகே, ஒரு மாதுளம்பழ ஜூஸ் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? சிவப்பு முத்தண்டில் தான் இந்த கலரில் இருக்குது, குத்தரிசி கஞ்சி மாதிரி. நான் வந்து கடிமை நிறுமனாடி ஃப்ரிட்ஜுக்கேயும் வைக்கல, ஸ்ட்ரெயிட்டாகவே குடிக்கிறேன். கலர் கம்மியாக இருந்தாலும் ஆனால் இனிப்பு நல்லா இருக்குது உண்மைக்குமே. கட்டத்தூள் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா வர அங்கால பாவக்காய் நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா வர ரெடி ஆயிடுச்சுது. அதுக்கப்புறமா நல்ல ட்ரையான அதாவது வந்து சூடான சட்டியில் இப்போ பாருங்க வெண்டிக்காய் போட்டிருக்கேன். ஏன்னா அதில் ஈரலிப்பு நீங்கட்டுமென்னு சொல்லிட்டு இதை வந்து நல்லா பால் சொதி வைக்க போகிறோம். பால் சொதி பாருங்க இறக்குற கட்டம் வந்துட்டுது. அது எங்கால கரவலை வாங்க பொரிச்சிடணும் பார்த்தீங்களா? கரவலை வாங்க பொரியல். இப்போ வந்து என்னுடைய சமையலில் முடிவு கட்டத்துக்கு வந்தாச்சு. சொன்னால் என்னுடைய சமையல் எல்லாம் சூப்பராக முடிஞ்சுது. அப்போ உங்களோட சூப்பரான சமையலுங்க இந்த இடம் காலியாக இருக்கணும். ஸோ இதில் வந்து இன்றைக்கி நான் சமைச்ச சமையல் எல்லாத்தையும் வைக்க இடமே காணாது. அவ்வளோத்துக்கு வேற கட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுக்கிட்டேன். இன்றைக்கி இந்த சமையலை சாப்பிடும்போது, அதாவது சாப்பாட்டை சாப்பிடும்போது சுபாஷ் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. பார்ப்போம். எதற்காகன்னு சொன்னால் குழம்பு ஐட்டம் வந்து கூடவா வச்சுட்டேன். ஸோ அதனாடி இருந்தாலும் சொதியும் வச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய சூப்பரான சமையலை பார்ப்போம் வாங்க. உண்மைக்குமே நல்ல ஒரு தரமான லஞ்ச் வாங்க. இதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் சிராப்பி மண்டை குழம்பு. ஓகே, வாங்க பார்ப்போம். குத்தரிசி சோறு சமைச்சிருக்கிறேன். இங்கால பாருங்கோ, சிலாப்பி மீன் குழம்போட மண்டை குழம்பு, அது வந்து சிலாப்பி மீன் மண்டை குழம்பு. அப்புறமா இங்கால பாருங்கோ முருங்கைக்காய் கறி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக வந்து குருவி பாவக்காய் வத்தல் கறி, அதாவது வதக்கல் கறியாக வச்சுருக்கேன் அதுவும். அதை பாருங்க கோவா வர. அடுத்ததாக வந்து பால் கறியாக வெண்டிக்காய் பால் கறி வச்சுருக்கேன். இங்கால வந்து எங்கள்கிட்ட தம்பி குட்டியண்ட சோதி எங்கள் மீனை காணையிலன்னு பார்க்கலாம். தம்பி குட்டிக்குரிய சாப்பாடை கொடுத்து விட்டுட்டேன். அப்போ ஒரு துண்டு மீன் போட்டுனாடி அது போயிட்டுது. ஓகே, அடுத்ததாக இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அரவலை மங்கு மீன் பொரியல். அடுத்ததாக இங்கால கக்கரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இன்றைய தினமும் என்னுடைய சமையல் வகை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் என்னுடைய வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சிலாப்பி மீன் தலையும் யாருக்கெல்லாம் இப்படி பெரிய பெரிய தலையாக சாப்பிட்ட அனுபவம் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அதோட டேஸ்ட்டையும் இன்றைய தினம் வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்த்துருப்பீங்களா அவ்வளோ கறிகள் எல்லாம் வச்சிருந்தனாண்டு. இருந்தாலும் வந்து இப்போ நான் இந்த தலை குழம்பும் பொரியலோடையும் தான் சோறு சாப்பிட போகிறேன். இதையே சாப்பிட அங்கே வயிறு முட்டிடுமேலோ. ஸோ அப்போ அதனாடி இப்போ நான் சாப்பிட போகிறேன். இந்த காற்றை பாருங்க மக்களை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அப்பா கடற்கரையில் அடிக்கிற மாதிரி இருக்குது. சரியான காற்று நண்டுக்கு. அது இங்கன்னா இன்றைக்கு முதலாவதாகவே நான் தான் நல்ல சுட சுட சூடான சாப்பாடு, அதாவது வந்து தலை குழம்பும் சோறும் எத்தனை மீன் பொரியலும் எவ்வளோ கறி வகை வச்சிருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வந்து இதெல்லாம் சாப்பிட முடிஞ்சு பாருங்க மக்களையும் வந்து நல்ல சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தலையே அரை கிலோ கூடவே இருக்குது. ஓகே, அப்போ இதையும் சாப்பிட்டு சோறையும் சாப்பிட பார்த்தீங்களா, நல்ல புளியெல்லாம் முன்ன போட்டு நல்ல சுட சுட குழம்பு, அப்படியே பொரியல், வாவ், சாப்பாடு வேறு லெவல். எல்லா கறியையும் விட்டு அப்புறம் இருக்க பாருங்க இந்த பிளேட்டுக்கு அங்கே வைக்கிறது எல்லா கறியும். அதோட குழம்பு சோறு பொரியல் சூப்பராக இருக்குது. நேற்று தினம் நாங்கள் இரவில் மீன் குழம்பு சமைச்சு சாப்பிட்னாங்க. இப்போ என்ன டேஸ்ட் இந்த மீன். மழை மீன் விட பாருங்க, அந்த பெரிய மீன் நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குழம்போடய சோறு சாப்பிடலாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்கோ, வா இவ்வளோ தசை.
எனக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முதலே தண்ணி உப்பு புளியில் போட்டு அவிச்ச நாளே எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க. இவ்வளோ பெரிய தலையே நல்லா அவிஞ்சிட்டு. மீன் எந்த பகுதி எடுத்துக்கொண்டாலும் சூப்பர் தசை, நிறைய தசையாகவே இருக்குது. நீண்ட நாள் ஆசை உண்மைக்குமே இன்றைக்கு நிறைவேறி இருக்கு. நல்ல குழம்பும் சோறும் சுவாசத்தோட வந்து ரெண்டாவதெல்லாம் சாப்பிட போகிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கரண்ட் நின்றுட்டுது. அப்போ அதனால தான் நான் வெளியே இருந்து சாப்பிட்றேன். சொன்னால் ஒரே இருட்டாக இருக்குது வீட்டுக்கு. உண்மைக்குமே இரண்டமாடு குளத்து மீன் நல்ல ஒரு டேஸ்ட். சோறு அள்ளின மாதிரியே அள்ள வேண்டி இருக்குது. பாருங்க தசையில் எவ்வளவு தசையண்டு கிள்ளி எடுக்காமல் அள்ளி அள்ளி எடுக்கணும். பெரிய தொலையாக இருந்தாலும் சூப்பராக அவிஞ்சிருக்கு. எல்லா உப்பு புளியெல்லாம் அந்த மாதிரி சேர்ந்துருக்கு. இந்த ஒரு தலை சாப்பிடவே வயிறு முட்டி கொண்டு வருது. சின்ன மண்டையாக இருந்தால் அப்படியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அந்த சூப்பி சூப்பி சாப்பிடலாம். இவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? இதை வந்து இப்போ நான் என்ன செய்வேன்டா, வீடியோ முடிச்சுட்டப்பா எந்த பகுதி எடுத்தாலும் தசை தான். இப்போ என்ன செய்வேன்னா வீடியோ முடிச்சுட்டு வடிவாக இந்த தலையை எடுத்து எடுத்து சாப்பிட போகிறேன் பாருங்க. ஓகே, இன்றைக்கு வந்து உண்மைக்குமே நல்ல சூப்பரான சாப்பாட்டோட இன்றைய நாளும் வந்து முடிஞ்சிருக்குது. இனித்தான் சுவாசாக்கெல்லாம் வந்து சாப்பிட போயினோம். அவையும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கறி என்று சொல்லி எல்லாமே எனக்கு தான் சொல்லுவினோம். ஓகே, அப்போ உங்களுக்கும் வந்து இது போன்ற பெரிய மீன் தலையல் சாப்பிட்ட அனுபவங்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.